ஜெய் வாசவி. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி கன்னிகா பரமேஸ்வரி அன்னையின் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு சிங்கம்புணரி ஆரிய வைசிய மகாசபை சார்பில் தீர்த்த குடம் எடுத்து வந்து வழிபாடு செய்யப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஆரிய வைசிய மகாசபை சார்பில் நமது அன்னை கன்னிகா பரமேஸ்வரியின் ஜெயந்தி தினத்தை சிறப்பாக கொண்டாடினோம். அதன் அடிப்படையில் சிங்கம்புணரி காவல் தெய்வம் சேவுக பெருமாள் ஐயனார் ஆலயத்தில் இருந்து தீர்த்த குடம் எடுத்து வந்து வழிபாடு செய்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் நமது ஆரிய வைசிய மகாசபை சிங்கம்புணரி கிளை தலைவர் திரு கணேஷ்குமார் பேசும் பொழுது, மாற்று சமுதாய திருமணத்தை மறுத்து நமது அன்னை அரசனாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம் என்று அன்னை கன்னிகா பரமேஸ்வரி ஜோதியில் ஐக்கியமானாள். அதைத் தொடர்ந்து நமது நூற்றி எட்டு கோத்திரக்காரர்களும் தம்பதி சமயோசிதமாய் ஜோதியில் இறங்கி அன்னையுடன் வழி சென்றனர். மகத்துவமிக்க அன்னை கன்னிகா பரமேஸ்வரியின் வழித்தோன்றலான நாம் என்றென்றும் அன்னையின் வழியில் வாழ்ந்து சிறப்பிப்போம் என கோரிக்கை விடுத்தார். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடு சிங்கம்புணரி ஆரியவைசிய மகாசபை தலைவர் திரு பாப்பா கணேஷ்குமார். செய்திகளுக்காக சிங்கம்புணரி மூவல்ல குரு RAMANA.
அம்மா கன்னிகா பரமேஸ்வரி ஜெய் ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி. செய்தோம் துன்பங்களை நீக்கிடவே, துயரமெல்லாம் போக்கிடவே, சர்க்கரையால் அபிஷேகம்.
மேலும் திரு வேம்பு செட்டியார் உஷா தம்பதியினர் சிங்கம்புணரி கோமுட்டி அன்னச்சத்திரத்திற்கு மராமத்து பணிகளுக்காக ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் அன் நன்கொடையாக வழங்கி பணிகளை துவக்க உறுதுணையாக இருந்தார். இந்த நிகழ்விற்கு நமது ஆரியவைசிய மகாசபை தலைவர் திரு பாப்பா கணேசன் அவர்கள் நன்றி கூறினார்.
ஜெய் வாசவி. நமஸ்காரம்.
நம் சிங்கம்புணரி கன்னிகா பரமேஸ்வரி ஆரிய வைசிய மகாஜன சங்கத்தின் தலைவர் கணேஷ்குமார் பேசுகிறேன். இன்று நம் குலதெய்வம் அன்னை கன்னிகா பரமேஸ்வரியின் பிறந்த நாள். அதற்கு நம் சேவ பெருமாள் காக்கும் தெய்வம் காக்கும் சேவ பெருமாள் ஐயனார் கோவிலிருந்து தீர்த்தக்குடம் கொண்டு வந்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிற காலை சிறப்பு சிற்றுண்டியும் சமூகத்தார் அனைவருக்கும் ஏற்பாடு செய்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நம்முடைய அம்மனுடைய சிறப்பு, மாற்று சமுதாயத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக தீக்குழி இறங்கினார்கள். அத்துடன் நமது நூற்றி எட்டு கோபுர கோத்திரத்துக்காரர்களும் அம்மனுடன் தீக்குழி இறங்கியிருக்கிறார்கள். இந்த பெருமை பெற்ற நம் அன்னையின் புகழ் பாட நம் பெனுகொண்டாவில் நாம் அனைவரும் கோமடிகள் என அழைக்கப்படுகிறோம். எனவே நம் சமுதாயத்தினர் அனைவரும், நம் ஊர் மக்களும், நம் சிங்கம்புணரி பேரு ஆரியவைசிய மகாஜ் அனைவரும் நலம் பெற, வளம் பெற, நம் அன்னையின் அருள் பெற நம் அம்மனை வணங்கி அனைவரும். நான் கணேஷ்குமார், சிங்கம்புணரி ஆரியவைசிய மகாசபா தலைவர். குமார், சிங்கம்புணரி ஆரியவைசிய மகாசபா செக்ரட்டரி. நன்றி, வாழ்த்துக்கள், நமஸ்காரம்.
ஜெய்வாசன்.